கூடலூர் தொரப்பள்ளி பஜார் அருகே பகல் நேரத்தில் சாலையில் உலா வரும் காட்டு யானையால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் பெரும் அவதி. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே தொரப்பள்ளி தேசிய நெடுஞ்சாலையில் பகல் நேரத்தில் சாலையில் உலா வரும் யானையால் வாகன ஓட்டிகளும் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதனையடுத்து புத்தூர் வயல் பகுதியில் இரண்டு காட்டு யானைகள் ஊருக்குள் புகுந்தது. தொடர்ந்து ஏச்சம்வயல் பகுதியில் காட்டு யானைகள் தஞ்சமடைந்ததால் இதனை விரட்டும் பணியில் வனத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். காட்டு யானைகள் அடிக்கடி ஊருக்குள் மற்றும் சாலைகளில் நடந்து வருவதால் அப்பகுதி மக்கள் அன்றாட வாழ்க்கைக்கு பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். வாகன ஓட்டிகளும் பள்ளிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் மற்றும் சுற்றுலா பயணிகள் வரும் வாகனங்களும் பெரும் அச்சத்திலேயே உள்ளன. இதனை கருத்தில் கொண்டு இப்பகுதியில் உலாவி வரும் காட்டு யானைகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்டவும், மீண்டும் இப்பகுதிக்கு காட்டு யானைகள் வராமல் தடுக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இப்பகுதி பொதுமக்கள் வாயிலாக வனத்துறை அதிகாரிகளும் பல தடவை கோரிக்கை விடப்பட்டது. எனினும் உடனடியாக இந்த யானையை அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீண்டும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். மேலும் வனத்துறை அதிகாரிகள் காட்டு யானைகள் அவ்வப்போது வனப்பகுதிக்கு யானைகளை விரட்டி சென்றாலும் மீண்டும் இப்பகுதிக்கு வருவதால் இப்பகுதி மக்கள் மீண்டும் அச்சத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.